ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க முத்து வந்து. அப்போது மனோஜ் வராங்க. எதுக்காக இப்போ நீ உள்ளே போகிறதுக்காக போகிற? இல்லை, அவள் ரொம்ப ஃபீலிங்கில் இருந்தா ஏதாச்சும் கோபத்தில் பண்ணிக்க போகிறான், அவள் இன்னும் பண்ணிக்க மாட்டான், தேவையில்லாமல் அங்கே போகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரியா ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி செம்மையாக கூப்பிடுறாங்க. என்னை மன்னிச்சிடம்மா, நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நீ இவ்வளோ கோவப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிடா பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு தெரியாமல் பண்ணிட்டேன்னு இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல போய் அந்த சேர் மேலே உட்காரு, அந்த சேரை விட்டு நீ எழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க மனு விஜயா வந்து. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, உன் பையனும் சேர்ந்து தானே தப்பு பண்ணா, அப்போது உன் பையனுக்கும் நீ கண்டிப்பாக ஏதாச்சும் தண்டன் தண்டனை கொடுத்து தானே இருக்கணும், அவனை மட்டும் விட்டுட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவ பண்ணது தான் பெரிய தப்பு எனக்கு தெரிஞ்சு. அவள் எதுக்காக தேவையில்லாமல் என் பையனோட மனசை மாற்றி கடை வச்சிருக்கா, இதெல்லாம் பெருசாக தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா மாதிரி எல்லாரும் நல்லவங்களாவே இருந்துருவாங்களா, இவங்க கூட்டிகிட்டு வந்தால் மருமகளாச்சே, பார்த்தீங்களா என்ன வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே விஜயா ரொம்பவே டென் அது கேட்ட உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, என்ன சந்தில் அவளோட புகழை பாடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அப்படியே கூட வச்சுக்கோங்க, ஆனால் நீங்கள் என்றைக்குமே மீனாவை மட்டும் நல்லவன்னு சொல்லவே மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் சொல்லலனாலே எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது, ஆனால் அவள் எவ்வளோ நல்லவன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. எல்லாமே உன்னால தாண்டா, உன்னால தான் ஆள் ஆளுக்கு என்னை ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட மீனா ரொம்ப விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க.